நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய 36 பயணிகள். சிவமொக்காவில் தனியார் பேருந்து தீப்பற்றி எரிந்து விபத்து. நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவமொக்கா மாவட்டம் ஹோசநகராவிலிருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு 36 பயணிகளுடன் தனியார் சொகுசு பேருந்து நான்-AC ஸ்லீப்பர் பெங்களூரு நோக்கி புறப்பட்டது. நள்ளிரவில் ஹோசநகரா தாலுகாவிற்கு உட்பட்ட சுதூர் அருகே பேருந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென என்ஜின் பகுதியிலிருந்து புகை கிளம்பியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தீ பேருந்து முழுவதும் பரவியது. பேருந்துக்குள் புகை சூழ்ந்ததை கண்ட பயணிகள் உயிர் பயத்தில் அலறியடித்துக் கொண்டு ஜன்னல் மற்றும் கதவுகள் வழியாக வெளியே குதித்தனர். இந்த அவசரமான வெளியேற்றத்தின் போது 10 பயணிகள் காயமடைந்தனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க போராடினர். இருப்பினும் பேருந்து முழுமையாக எரிந்து எலும்பு கூடாக மாறியது. ஓட்டுநரின் துரித நடவடிக்கையாலும் பயணிகள் சமயோசிதமாக செயல்பட்டதாலும் 36 உயிர்கள் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நல்வாய்ப்பாக காப்பாற்றப்பட்டுள்ளன. பேருந்து உரிமையாளர் மற்றும் பராமரிப்பு பொறியாளர்களிடம் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த பாதையில் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட பேருந்தை அகற்றியுள்ளனர். கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்னரே இதுபோன்ற விபத்துகள் நடப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் பேருந்து நிறுவனங்கள் தங்களது வாகனங்களின் தரத்தை, ஃபிட்னஸ் சான்றிதழ் முறையாக பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.